මං කියන්න කැමතියි දැන් මේ ශ්‍රීධරන් මහත්තයා. දැන් එතුමා වැඩ කරනවා අපේ ව්‍යවස්ථාදායක සභාවේ. දැන් 8 පාරක්
கௌரவ ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் இருக்கின்றார். அவர் 8 சந்தர்ப்பங்களில் அவர் எவ்வாறு நியமிக்கப்பட்டார்? பாராளுமன்றத்தில் உள்ள சிறுபான்மை எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதியாகவே அவர் தெரிவு செய்யப்பட்டார். அவர் சிசியில் என்ன செய்கின்றார்? அரசாங்கத்துக்கு ஆதரவாக அனைத்துக்கும் கையை உயர்த்துகின்றார். தவறான நியமனங்களுக்கு ஆதரவாக 8 சந்தர்ப்பங்களில் கையை உயர்த்தினார். அரசாங்கம் கொண்டு வந்த அனைத்து தீர்மானங்களுக்கும் சரி என கூறினார். இது தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நியமிக்கப்பட்டமைக்கும் ஆதரவளித்தார். எனினும் அவர் அதனை அறிவிக்கவில்லை. அவருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பூநகரியில் 1200 ஏக்கர் நிலத்தை சூரிய மின் திட்டத்துக்காக வழங்கும் திட்டத்தின் 40 மில்லியன் ரூபாய் சித்தார்த்தனின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. மேலும் 30 மில்லியன் ரூபாய் ஸ்ரீதரன் சாரங்கனுக்கு கிடைத்துள்ளது. இந்த நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து வெளியேறுமாறு இலங்கை தமிழரசு கட்சி அவருக்கு அறிவித்துள்ளது. சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதியாகவே சென்று அரசாங்கத்துக்கு ஆதரவாக அவரால் செயற்பட முடியாது. உண்மையில் அவர் பதவி விலக வேண்டும்.
අත උස්සන්න නෙමෙයි ඔහු ඉන්නේ. ඇත්තටම ඔහු ඉල්ලා අස්විය යුතුයි.
நேற்றைய தினம் இதே பாராளுமன்றத்திலே கௌரவ தயாசிறி ஜயசேகர அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு என் மீதான சில அவதூறுகளை அவர் தெரிவித்திருந்தார். அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன். யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு வால் பிடிக்க வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை. ஆனால் தயாசிறி ஜயசேகர போன்ற ஒரு மூத்த தலைவர்கள் அவர் பல கட்சிகளை மாறி மாறி போய் வந்திருந்தாலும் இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்திலே பதிவு செய்து கொண்டமை மிக பிழையானது. எந்த வங்கியில் எவ்வளவு காசு யாரால் என்ன தேதியிலே வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் வெளியிட வேண்டும். அண்மையிலே கருணி அமரசூரிய அவர்களுக்கு நான் சார்பாக என்பது நியாயமாக அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு என்னை கையொப்பம் வைக்குமாறு எதிர்க்கட்சியினர் கேட்டிருந்தார்கள். நான் அதுக்கு வைக்க என்னுடைய கட்சியினரும் விரும்பவில்லை, எங்களுடைய கட்சி தலைவரும் அறிவுறுத்தல் தந்திருந்தார், நாங்கள் வைக்கவில்லை. அதற்காக எதிர்க்கட்சியிலே இருந்து எதுவும் பேசலாம், சேறு பூசலாம் என்றால் இது ஒரு மிக மிக மோசமானது. இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள். அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நினைக்கிறார்கள், பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் பிடித்துக் கொள்ள அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு பகல் கனவாக இருக்கும்.